அனைவருக்கும் வணக்கம். நான் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை. இன்றைக்கி இந்த பதிவு எதை சார்ந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27 நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த 27 நட்சத்திரங்களில் இன்றைக்கி ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி நம்மளுடைய பதிவு இருக்க போகுது. இந்த ஆயில்ய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அப்படிங்கும்போது எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு ஆயில்ய நட்சத்திரத்தில் பொம்பளை பிள்ளைங்க இப்போ பெண்கள் பிறந்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு வகையில் வந்து மாமியாருக்கு ஆகாதுங்கிற மாதிரி ஒரு தோஷ நட்சத்திரங்கிற மாதிரி அது ஒரு கான்செப்டில் அந்த விஷயம் இருக்கும். அது அப்படி இல்லை. இந்த கடகம் அப்படிங்கிறது ஒரு உணவுக்கு உண்டான வீடு, ஒரு சமையலுக்கு உண்டான ஒரு வீடு. அப்போ அந்த உணவு சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு மருமக வீட்டுக்கு வந்த உடனே அந்த இடம் தாய் ஸ்தானம் இல்லையா, காலபுருஷ தத்துவப்படி கடகராசி இல்லையா. அப்போ அந்த தாய் ஸ்தானத்துக்கு அந்த மருமகள்ங்கிற ஒரு விஷயம், சுக்கரனுங்கிற ஒரு விஷயம், மருமகள்ங்கிறது அந்த இடத்துக்கு வரும் பொழுது அவங்க ஒரு விரும்பி விரும்பி அடுப்படியை சுத்தமாக வச்சுக்கிறதாகட்டும், சமையல் கட்டை நீட்டாக வச்சுக்கிறதாகட்டும், கொஞ்சமாக செஞ்சாலும் டேஸ்ட்டாக செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அந்த கொஞ்சமாக செய்கிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, கொஞ்சமாக செஞ்சால் தான் எந்த விஷயமும் உணவுபூர்வமாகவும் இருக்கும், உப்பு காரம் கரெக்டாகவும் இருக்கும். அப்போ அவன் கொஞ்சமாக செய்யும்போது அது பத்தாமையும் போகும். அதே சமயம் அதன் ரீதியாக மாமியாருக்கு ஒரு பொறாமை குணங்களும், ஏன்னா மாமனார் கணவர் எல்லாம் பாராட்டும் போது அவளுடைய மகிழ்ச்சியை இவங்களால தாங்கிக்க முடியாது. அப்போ இத்தனை நாள் நான் செஞ்சது சரியா இல்லையா அப்படின்னு கேட்குற மாதிரி இந்த ஆயில் நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு குணம். அதனால தான் மாமியாருக்கு ஆகாது அப்படின்னாங்க. எதனால அப்படின்னா இந்த மனசு பொறுக்காததுனால அந்த ஒரு விஷயத்த சொல்லி வச்சாங்க. சரி, இப்போ நம்ம 27 நட்சத்திரத்தில் இந்த ஆயில் நட்சத்திரத்துக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி? உங்கள்கிட்ட நான் ஒரு சின்ன ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னென்னா, பூச நட்சத்திரத்துக்கு மிருகத்தை சொல்லும்போது நான் ஆண் பூனைன்னு சொல்லியிருப்பேன். சாரி, அது ஆண் ஆடு, இதுதான் ஆண் பூனை. நான் அதை கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன், சாரி. அப்போது இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு மிருகம் அப்படிங்கும்போது ஆண் பூனையை கொடுத்துருப்பாங்க. புனர்பூசத்துக்கும் பூனை, ஆயில்யத்துக்கும் பூனையை கொடுத்துருப்பாங்க. இயல்பாகவே இதற்கு ஒரு நட்சத்திர சின்னம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, சின்னம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, சிம்பிள் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மிக்கல் கொடுத்துருப்பாங்க. பூச நட்சத்திரத்துக்கு தனத்தார, அதாவது அம்மிக்கல்ல ஆட்டி சாப்பிட்றது பூச நட்சத்திரத்துக்கு யோகம். ஆயில நட்சத்திரத்துக்கு இந்த அம்மி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இந்த ஆயில நட்சத்திரங்கிறது ஒரு சர்பத்துக்கு உண்டான ஒரு நட்சத்திரம். அந்த சர்பத்துக்கு உண்டான நட்சத்திரம் அப்படிங்கும்போது அதனால தான் சொல்லுவாங்க, இந்த சர்ப நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சு, தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த விஷங்கள் சம்பந்தமான ஒரு ப்ரெஷரு, டென்ஷனுங்கிற மாதிரி பிபி ஏறுறதுங்கிறதெல்லாம் ஈஸியாக வரும். ஏன்னா இந்த ஆயில நட்சத்திரத்தில் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தப்பை அந்த இடத்துல தான் இருக்குது. ஆயில நட்சத்திரத்தில் தான் பித்தப்பை இருக்குது. அப்போ நம்ம உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய விஷ நீர்கள், விஷம் சம்மந்தமான விஷயங்கள் ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய இடம் பித்தப்பை. அதனால தான் அதை சர்ப நட்சத்திரம்னு அந்த காலத்தில் ஈஸியாக புரியறதுக்கு வச்சுருக்காங்க. அப்போது இந்த ஆயில நட்சத்திரம் சர்ப நட்சத்திரத்தில் என்ன மரம் விருட்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா புன்னை மரத்தை விருட்சமாக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த விஷ சம்பந்தமான ஒரு சர்பத்தை அதுக்கு நட்சத்திரத்துக்கு வந்து சர்பத்தை விஷப்பாம்பை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாலும் அது பித்தப்பையை சொல்லக்கூடிய ஒரு ஸ்பாட்டை அப்படிங்கிறதுனாலையும் இந்த அம்மிகளுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னா இருக்குது நிறைய தோஷங்கள். ஏன்னா நம்ம ஒரு மெட்டி போடும்போது பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதம்ங்கிற இடத்துல இருக்குது. அப்போ இந்த அம்மியில் கால் வச்சு நம்ம அந்த மெட்டியை போடுவோம் இல்லையா, ரேவதி. அப்போது இந்த புதனனுடைய நட்சத்திரங்கள் ஒரு நரம்பு மண்டலங்களை இயக்குவதற்கு, டென்ஷன் ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் சரி செய்வதற்கு இதெல்லாமே பரிகார ரீதியாகவும் வழிபாட்டு ரீதியாகவும் அவங்க வச்சிருக்கிறது ஒரு அற்புதமான விஷயம். இது உணர்ந்தவனுக்கு தான் ஜோதிடம் வயப்படும். இப்போது இதற்கு பூ அப்படின்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வெண்காந்த பூ கொடுத்துருப்பாங்க. இந்த வெண்காந்த பூ அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, எனக்கு இப்போ மிருகசீர நட்சத்திரத்துக்கு ஒரு தம்பி ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாங்க, அக்கா எனக்கு மிருகசீரத்துக்கு செண்பகப்பூ ஏன் எனக்கு செண்பகப்பூ செண்பகப்பூ மரம் வைக்கிறதுக்கு ஏன் நான் ரொம்ப ஆசைப்பட்றேன்னு எனக்கு புரியாமையே இருந்தது. எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்கும், ஏன்னு தெரியாமையே இருந்தது. உங்கள் நட்சத்திர பதிவு பார்த்தோன்னே தான் எனக்கு ரொம்ப எனக்கு ஓ நமக்கு எண்ணங்கள் கூட அந்த நட்சத்திர ரீதியாக தான் வருமாட்டிருக்குது அப்படின்னு எனக்கு இப்போ தாங்க தெரியும்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு வெண்காந்த பூ அப்படிங்கிறது, அதாவது இப்போ நான் இந்த நட்சத்திரத்து சம்பந்தமான பதிவு நான் சொல்லும்போது நீங்கள் ஆயில்யக்காரவங்க மட்டும்தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்துதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த மலர்கள் போட்டு நான் ஒவ்வொரு மலர்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த மலர்களை போட்டு அந்த அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த திசாபுத்தி உங்களை கெடுக்கணும்னு இருக்கிற மாதிரி இருந்தாலும் கொடுக்கணும்னு இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது அதி அற்புதமான ஒரு மன மகிழ்ச்சியோடு அந்த கிரகம் அந்த வேலையை செய்யும். இப்போ குருவே இருந்தாலும் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து திசை நடத்தும் போது நீங்கள் இந்த சம்மந்தப்பட்ட பூக்களும் சரி, இது சம்மந்தப்பட்ட இந்த இப்போ நம்ம அம்மி கோவிலில் அரைச்சி சாப்பிட்றதுங்கிறது இதெல்லாம் வந்து நம்ம செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த தசாபுத்தி நமக்கு ஃபேவராக இருக்கும். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஏன் வந்து புன்னை மரத்தை சொல்கிறோம், புன்னை மரத்தை கொண்டு போய் குலதெய்வ கோயில் நடுங்க அப்படிங்கிறோன்னா இந்த புன்னைக்கும் இந்த வெண்காந்த பூவுக்கும் இந்த அம்மிக்கல்லுக்கும் இந்த ஆண் பூனைக்கும் கடுவம் பூனைக்கு இருக்கிற விஷயங்களெல்லாம் என்ன, பெண் பூனை குடும்பத்தை அரவணைக்கிறது, ஆண் பூனை ஆண் பூனைங்கிறது எங்கே வேணாலும் சுற்றிட்டு வரும் இல்லையா? ஆண் பூனைங்கிறது எந்த வீடு வேணாலும் பூந்துட்டு வந்துடும், உருட்டிட்டு வந்துடும். அதனால பெண் பூனை ஒரு மாதிரி புனர்பூசம், ஆண் பூனை ஒரு மாதிரி. அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சோம். அந்த கேரக்டரை அப்படி அப்படி மெல்ட் பண்ணி கொண்டு வர்றதுங்கிறது ஒரு உண்மையாலுமே ஒரு பெரிய விஷயம். இப்போது இதனுடைய வெற்றி சின்னம் என்ன வச்சுருக்காங்கன்னா கிரீடம், தலையில் இருக்கிற கிரீடம். அப்போ பாருங்கள், ஒரு சர்ப்ப நட்சத்திரம், ஒரு தோஷ நட்சத்திரம், கிரீடத்தை கொடுத்துருக்காங்க வெற்றி சின்னம். அப்போ அவங்க அந்த கிரீடத்தை வந்து சிம்பிளாக வைக்கும் பொழுது, ஒரு சாமிக்கு ஒரு கிரீடம் செஞ்சு வைக்கிறேன்னு வேண்டிக்கிறது நமக்கு நடக்காது, நம்மளால் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற காலகட்டங்கள் இருக்கும்போது சாமிக்கு ஒரு கிரீடம் செஞ்சு வைக்கிறது. இல்லை இந்த ஸ்கூல்லலாம் விளையாட்டு போட்டிகள்லாம் வைப்பாங்களே, ஆல்ரெடி புதனினுடைய நட்சத்திரம் வந்து வர்ணங்களுக்கு முக்கியமான ஒரு நட்சத்திரங்கள் புதனுடைய நட்சத்திரங்கள். அப்போது நம்ம வந்து அந்த கிரீடம் வச்செல்லாம் வேஷம் போடுறது இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரங்களாக இருக்கும். சாமிக்கு வேண்டுதல் வைக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். கிரீடம் வந்து வெற்றி சின்னமாக அதில் இருக்குது. இப்போது இந்த ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லி இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எடுத்தோம்னா, அதாவது பால்கடலை பள்ளி கொண்ட பெருமாள் விஷ்ணு பகவானுக்கு படுக்கையாக ஆதிசேஷன் அவதரித்த நட்சத்திரம். அதனால தான் அது ஆதிசேஷன், அதற்கு அதிதேவதையாக வந்து. அப்போ ரெண்டாவது எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, திருதாயுகத்தில் ராமருக்கு லக்ஷ்மணனாக, அதாவது தம்பியாக பிறப்பெடுத்து வந்தது இந்த ஆதிசேஷன். இது சர்ப்பம்னு மட்டும் சொல்லிட முடியாது. தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய, தான் வந்து தனக்கு என்ன தேவைன்னு தெரியாமல் மற்றவங்களுடைய எண்ணங்கள் மேலே அதிகமான ஈடுபாடு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுக்கு, ஏன்னா விஷ்ணு கூடயே இருந்தது ஆதிசேஷன் இல்லையா? அப்போ அதனால தான் பால்கடலில் வந்து ஆதிசேஷன் படுக்கையாகவும், திரதாயுகத்தில் வந்து ராமருக்கு தம்பியாக லக்ஷ்மணனாகவும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்கனாலும் கிருஷ்ண அவதாரத்தில் பலராமனா அண்ணனா வந்து அவதாரம் எடுத்திருப்பார். அப்போ 3 யுகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா 3 பிறப்புகள்லையும் விஷ்ணு கூடவே பலராமன் அண்ணனாக, லக்ஷ்மணன் தம்பியாக, ஆதிசேஷன் படுக்கையாக உருவம் எடுத்தது இந்த ஆயில நட்சத்திரம் தான் அப்படிங்கிறது. இதில் உருவெடுத்தது இவங்க, அவதரித்தது ஆதிசேஷன். அப்போது அதிதேவதை அப்படிங்கும்போது ஆதிசேஷனாக. அப்போ சர்ப வழிபாடு அப்படிங்கிறது இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு. அதனால தான் அந்த பித்தப்பையில் இருக்கிற விஷம் அப்படிங்கிறது தான் நம்ம மெயினாக சொல்லக்கூடிய இடம். அப்போது சர்ப்ப வழிபாடு அப்படிங்கிறது இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். இல்லைன்னா நமக்கு இந்த ஸ்கின் டிசீஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக அதில் ஒரு பாவகிரகங்கள்லாம் உட்காந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கின் டிசீஸ் தானாக வர ஆரம்பிச்சிரும். வேறு என்ன விட்டுருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மற்றபடி இந்த கிஞ்சிலி பறவை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இதுக்கு பறவையாக கொடுத்துருக்காங்க. அந்த பறவையினுடைய குணாதிசயங்கள், அதனுடைய இனப்பெருக்க விஷயங்கள் இதெல்லாம் கவனிச்சிங்கன்னா ஆயில நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பாத அடிப்படையிலேயே இந்த ஆயில நட்சத்திரத்தினுடைய அமைப்பு என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் 1ஆம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சதா எந்த நேரமும் தன்னுடைய தான் கஷ்டப்படுற மாதிரி, தான் துக்கப்படுற மாதிரி, தான் எப்போவுமே சிரமத்தில் இருக்கிற மாதிரியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க இருக்காங்களோ இல்லையோ அது தெரியாது, ஆனால் எந்த நேரமும் தான் துயரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை இந்த ஆயில்ய நட்சத்திரம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, கொஞ்சம் மூர்க்க குணங்கள் இதெல்லாம் ஆயில்யம் ஒன்றாம் பாதத்துக்கு இயல்பாகவே இருக்கும். அப்போது தங்கிட்ட காசு பணம் இருக்கும், தான் செல்வந்தராகவும் இருப்பாங்க. ஆனால் தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாத அளவுக்கு ஒரு பரபரப்பான ஒரு கேரக்டராகவும், கொஞ்சம் கேரக்டரை கொஞ்சம் எப்படி சொல்ல மெருகேற்றி பக்குவப்பட்டவர்களாக இருக்க மாட்டாங்க. அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். நாசுக்காக சொல்லணும்னா அப்படிதான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, மற்றவங்கக்கிட்ட பேசும்போது அவங்கக்கிட்ட என்ன இருக்குதுன்னு ஆசைப்பட்டு பேசுகிற மாதிரி ஒரு தோற்றமெல்லாம் ஒன்றாம் பாதத்துக்கு உண்டு. இரண்டாம் பாதம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா, இரண்டாம் பாதம் வந்து கொஞ்சம் கண்கள் ஆகட்டும், மேனி கண்கள் நல்லா அகாலமாக, மேனி நல்லா சிவந்து பார்க்கறதுக்கு லட்சணமாக அழகாக இருக்கிற மாதிரி ரெண்டாம் பாதம் இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆச்சார அனுஷ்டானங்களில் கொஞ்சம் நம்பிக்கையும் அதிகமாக இருக்கும் இந்த ரெண்டாம் பாதத்துக்கு. அதே மாதிரி கொஞ்சம் நீதி நியாயங்களை போதிக்கிறவராகவும் கொஞ்சம் நேர்மையானவராகவும் ரொம்ப கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி இருக்கிறதெல்லாம் ரெண்டாம் பாதம். மூணாம் பாதம் கொஞ்சம் மோசமானதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை நம்பி வர்றாங்க இல்லையா, கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட தன்னை நம்பி வரக்கூடிய கணவனோ மனைவியோ அவங்க மேலே பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. எப்படின்னா கொஞ்சம் மூர்க்க குணத்தை அவங்க மேலே காட்டாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நல்லவங்களாக இருக்கும், கல்யாணம் பண்ணினவங்களோ நம்மளுடைய பார்ட்னர் தான் நமக்கு மொதல் எதிரிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது ஏன் அப்படின்னா, அந்த கலத்திரத்து மேலே அவ்வளோ ஒரு, அப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு ரொம்ப கொச்சையாக சொல்லணும்னா சித்திரவதைப்படுத்துகிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்கள டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்களுடைய அணுகுமுறை அப்படிங்கும்போது அது கொஞ்சம் மதிக்காத மாதிரி டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் மூணாம் பாதம். இதெல்லாம் கொஞ்சம் அந்த பழக்க வழக்கங்களை பார்க்கும்போது தெரியும். ஆனாலும் பொதுவாக பழகிறதுக்கு வெளி உலகங்களுக்கு நல்லா இருப்பாங்க. அந்த அந்த நம்ம பேர்கிட்ட தான் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளை நம்பி இருக்கிறவங்க கிட்ட தான் நம்ம கோவத்தை கட்டுற மாதிரி இருக்கும் மூணாம் பாதம். நாலாம் பாதம் இன்னும் கொஞ்சம் டேஞ்சரஸ். ஏன்னா நாலாம் பாதம் வந்து பார்த்திங்கன்னா கண்டாந்தர நட்சத்திரத்துக்குள்ளே வரும். மொத்தமாகவே 2, 3, 4 பாதம், இந்த 3 பாதமும் கண்டாந்தரத்துக்குள்ளே சர்ப்ப நட்சத்திரத்துக்குள்ளே மாட்டும். அதில் எந்த கிரகம் இருந்தாலும் சர்ப்ப நட்சத்திரத்துக்குள்ளே தான் மாட்டும். சர்ப்பசாந்தி செஞ்சு தான் ஆகணும், சர்ப்பத்தை வழிபாடு பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா நமக்கு காரிய தடை நிறைய இருக்கும். இன்னும் நாலாம் பாதம்னு பர்டிகுலராக வரும்போது அது என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ நாலாம் பாதம் தேவையில்லாத பழிபாவங்களுக்கு ஆளாகும். பழிபாவம்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மற்றவங்களுடைய சாபத்துக்கு ஆளாகிற மாதிரி, அதாவது நம்ம செய்யாத குற்றங்களை, அது மர்டர் வரைக்கும் போகும், கொலை வரைக்கும் போகும். அப்போது நம்ம செய்யாத ஒரு பழிபாவங்களையெல்லாம் நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அல்லது நம்ம செய்யறதுக்கான வாய்ப்பு, நம்மளுடைய ப்ரெஷர், அதுதான் அந்த பித்தப்பை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய இது அதிகரிக்கும் போது பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அந்த டென்ஷன் ப்ரெஷர் அதிகமாகி நம்ம என்ன செய்கிறோன்னே தெரியாமல் கண்ட்ரோல் இல்லாமல் செய்யறதுங்கிறது நாலாம் பாதம். அப்போது தேவையில்லாத பழிகளை பாவங்களை நம்ம அனுபவிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்துடும். அது மட்டுமல்ல, சிநேகிதம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு வியாதி, ஏதாவது ஒரு உடல்நிலை சம்பந்தமான ப்ராப்ளம் அவங்களுக்கு லைஃப் லாங் வருவதற்கு, அதுவும் அந்த தசாபுத்தி காலம் வந்தால் தான். ஏன்னா பிறக்கும் போதே ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்துருவாங்க. திருப்பி மறுபடியும் இப்போ ஒரு சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னா அதுக்கடுத்து வந்து கேதுவுடைய தசை வரும், அதுக்கப்புறம் சுக்கிர தசை வரும் இல்லையா. இந்த சுக்கிர தசையோ சூரிய திசையோ, சுக்கிரனோ சூரியனோ ஆடி மாதம் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆயிலத்தில் உட்காந்து தசை நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க நாலாம் பாதத்தில். அப்போ தான் நம்ம அந்த குடும்ப சம்மந்தப்பட்ட உறவுகள் மேலே அதிகமான தாக்குதல், கேஸு, பிரச்சனையாகிறது, செய்யாத குற்றத்தை அனுபவிக்கிறது, இல்லை குற்றமே செஞ்சுட்டு கூட அனுபவிக்கிறது, இதெல்லாம் நாலாம் பாதத்துக்கு இருக்கும். ஓரளவுக்கு ஆயில நட்சத்திரம் இந்த அளவுக்கு போதும். ஏன்னா நட்சத்திர பலனில் நம்ம ஜோதிட பலனை சொல்லிட முடியாது. கடகராசிக்குன்னு நான் அதுக்கப்புறம் ராசியினுடைய பலன்கள்ங்கிற ஒரு விஷயம், ஒவ்வொரு பாவத்தினுடைய பலன்கள் சொல்லும்போது அந்த ராசியில் என்னென்னலாம் மனுஷனை தூண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பிள்ஸ் யோகங்கள்ங்கிறது அதோடு போதும். ஆதிசேஷனுடைய இது அதிதேவதையாக வர்றதுனால சர்ப்பங்கள் எங்கே இருந்தாலும், அதாவது இப்போ நான் நல்லாயி கோயிலுக்கு அரசப்படுறது, பாம்பலாய்க்கு அரசப்படுறது, மாரியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உச்சிக்கால பூசைக்கு மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது, இது எல்லாமே அந்த சர்ப்ப நட்சத்திரத்தில் அடங்குறது தான். கொடுமுடியில் போய் நம்ம வந்து தீர்த்த 48 கூட ஊற்றுனா தான்னு இல்லை, அதுவும் செய்யலாம். நாகர் அடித்து வச்சு பூஜை பண்ணுறவங்களும் பண்ணலாம். 48 நாளைக்கு சர்ப்பம் வைத்து அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து கொண்டு போய் ஆத்தங்கரையோரத்தில் வச்சுட்டு வர்றதும் கேட்கலாம். இந்த மாதிரி காரிய தடைகள் இருப்பவர்கள் இந்த சர்ப்ப நட்சத்திரத்துக்கு சர்ப்பத்துக்கு சாந்தி செய்யும் பொழுது உங்களுடைய தடை நீங்கும் என்பதை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து மீண்டும் வேறொரு நட்சத்திரத்தில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.